Vande Mataram. CCTV camera comedy, close circuit television அப்படிங்கிறது எல்லா சந்து சந்தா முக்கு முக்கா முக்கு முக்கும் வச்சுருக்காங்க. பயங்கரமாக செலவு பண்ணி வச்சுருக்காங்க. இதை காவல்துறை வந்து கண்டிப்பாக கண்காணிக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் வச்சுருப்பாங்க. இதில் என்ன ஒரு செய்தி ஒன்று படித்தேன் தமிழனுக்கு, தமிழ் முரசில் 24/4/2024. நள்ளிரவில் போதையில் தூக்கம், அதிகாலையில் ஆட்டம், கடைகளில் கொள்ளையடித்து வந்த திருடனை பிடிக்க போலீஸ் தீவிரம் அப்படின்னு. அதெல்லாம் கரெக்டு தான், போலீஸ் தீவிரமாக இருக்க வேண்டியதுதான். என்ன ஆச்சுன்னா, இதனிடையே பாதிக்கப்பட்ட சூளைமேடு பகுதியைச் சேர்ந்த நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. கல்லாப்பெட்டியிலிருந்து 1000 ரூபாய் சில்லறை காசுகளை எடுத்துக்கொண்டதுடன் தனக்கு தேவையான பீர், குவார்ட்டர் பாட்டில், பிராந்தி பாட்டில்களையும் எடுத்து கொண்டு லாவகமாக வெளியே சென்றுள்ளான். இந்த காட்சிகள் அனைத்தும் சம்பவம் நடந்த பகுதியில் உள்ள cctv கேமராவில் பதிவாகி உள்ளது. இதன் அடிப்படையில் போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதனிடையே பாதிக்கப்பட்ட சூளைமேடு பகுதியைச் சேர்ந்த செல்போன் கடை மேலாளர் ஆகாஷ் என்பவர் அரும்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். உடனே cctv கேமராவை ஆய்வு பண்ணுறாங்களாம். ஆய்வு பண்ணுறதுல பிரச்சனை இல்லை மிஸ்டர் போலீஸ் டிபார்ட்மெண்ட். நான் ஒரு பழைய போலீஸ் இன்ஸ்பெக்டர் தான். பயங்கரமாகலாம் திருடு போச்சுன்னா பயங்கரமாக ராவும் பகலுமா ஓடி ஓடி ஓடி, அப்போல்லாம் cctv கேமராலாம் கிடையாது. இருந்தாலும் ஓடி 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 திருடனெல்லாம் பிடிச்சிருங்க. cctv கேமராங்கிறது நீங்கள் 24 மணி நேரம் அப்சர்வ் பண்ணணும். 24 மணி நேரம் அப்சர்வ் பண்ணி யாராவது சந்தேகத்தரமான நடமாட்டம் எங்கேயாவது தெரிஞ்சதுன்னா உடனே அந்த கன்சர்ன் போலீஸ் ஸ்டேஷனை கூப்பிட்டு, அந்த தெருவில் ஒருத்தர் சுற்றிக்கிட்டு இருக்கான், கையில் கடப்பாரை வச்சுருக்கான், தலப்பா குல்லா போட்டிருக்கான், என்ன பண்ணிருக்கான் தெரியல, திருட்டு பயலாக இருக்க போகிறான், பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லி cctv கேமராவை ஆன்லைன் இம்மீடியட்டாக சம்பவம் நடக்கும்போதே பார்த்து உடனே கன்சர்ன் போலீஸ் ஸ்டேஷன் அலர்ட் பண்ணுறதுக்கு தான் cctv camera. இதெல்லாம் அடித்து கொள்ளைகளை அடிச்சுட்டு அவன் பாட்டு ராஜஸ்தானுக்கு போன அப்புறமா 5 படை தீவிரம், 5 தீவிர போலீஸ் படை அமைத்து தீவிரமாக திருடனை தேடி வருகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் காமெடிங்கிறது. நீங்கள் அங்கே போகிறது செலவு, வெட்டி செலவு, இதெல்லாம் அந்த செலவெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னா cctv கேமராவை கரெக்டாக க்ளோஸாக அப்சர்வ் பண்ணணும். எங்கெங்கே என்னென்ன தப்பு நடந்தாலும் சரி, சந்தேகத்துக்கிடமான முறையில் எது நடந்தாலும் சரி, உடனே அதை பிடிச்சிடலாம். அதை விட்டுட்டு திருடு திருடுல போய் கொள்ளையடிச்சு போன அப்புறமா ரொம்ப நிதானமாக போய் ஆய்வு பண்ணுறதுங்கிறதெல்லாம் பயங்கர காமெடி. ஆனாலும் அந்த காமெடி நிறுத்திட்டு உடனடியாக அப்சர்வ் பண்ணுங்கள். cctv கேமராவில் என்னென்ன நம்ம கண்ணில் படுது, காவல்துறை கண்ணில் என்ன படுதுங்கிறத அப்சர்வ் பண்ணி உடனே அப்படியே இம்மீடியட்டாக நடவடிக்கை எடுங்க. நிறையா குற்றங்களை தடுக்கலாம், குற்றவாளிகளை பிடிக்கலாம். குற்றங்களை தடுக்கலாம், குற்றவாளிகளை பிடிக்கலாம். தயவுசெய்து cctv camera போடுற பர்பஸ், அதனுடைய நோக்கம் என்னங்கிறத தயவுசெய்து நிறைவேற்றுங்க. ஜெய்ஹிந்த்.